வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பேச போறது ஒரு மனிதனின் மரணம் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். வங்கதேசம், மைமென்சிங் மாவட்டம், பாலுகா பகுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பர் பதினெட்டாம் தேதி Dipu Chandra Das என்ற இருபத்தஞ்சு வயசான ஒரு இளம் இந்து தொழிலாளி மிகவும் கொடூரமாக கொல்லப்பட்டார். தீபு ஒரு சாதாரண garment factory worker. அரசியல் இல்லை, ஆயுதம் இல்லை, எந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் மத அவமதிப்பு செய்தான் என்ற வதந்தி மட்டும் ஒரு உயிரை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஒரு கூட்டம் உருவானது. கத்தல்கள், கோபம், வன்முறை. தீபு அடித்துக் கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு அவரின் ஒரு உடல் ஒரு மரத்தில் கட்டப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டது. இந்த சம்பவம் வங்கதேசத்தையே அதிர வைத்தது. ஆனால் இங்கே முக்கியமான உண்மை என்ன தெரியுமா? Rapid Action Battalion rap அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது, தீபு எந்த மத அவமதிப்பும் செய்யவில்லை, அதற்கான நேரடி ஆதாரம் எதுவும் இல்லை. இந்த கொடூரம் ஏன்? போலீஸ் விசாரணையில் வேலையிடத்தில் ஏற்பட்ட தகராறு, பொறாமை, தனிப்பட்ட விரோதம் இந்த வதந்திக்கு பின்னணி என கூறப்படுகிறது. இந்த வழக்கில் இதுவரை பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வங்கதேச இடைக்கால அரசு இந்த கொலையை மிகவும் அருவருப்பான குற்றம் என்று கண்டித்துள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதியும் உதவியும் வழங்கப்படும் என்று உறுதியளித்துள்ளது. இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியது. டெல்லி, கொல்கத்தா உள்ளிட்ட நகரங்களில் வங்கதேச தூதரகத்தின் முன்பு நீதிக்காக போராட்டங்கள். சர்வதேச அளவிலும் மனித உரிமை அமைப்புகள், அரசியல் தலைவர்கள் இந்த கொலையை கடுமையாக கண்டித்துள்ளனர். நண்பர்களே, இது ஒரு செய்தி மட்டுமல்ல, இது ஒரு எச்சரிக்கை. வதந்தி, மதம், கூட்ட மனநிலை ஒரு நிரபராத மனிதனின் உயிரை எப்படி அழிக்க முடியும் என்பதற்கான மிக பயங்கரமான உதாரணம் இது. தீபு சந்திராடாஸ்க்கு நீதி கிடைக்குமா? இந்த வழக்கு எப்படி முடிவடையும்? நாங்கள் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். இது போன்ற முக்கியமான உண்மை செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வேண்டும் என்றால் இந்த சேனலை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.